தமிழ்நாடு முழுக்க 234 தொகுதிகளுக்கும் உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் கேப்டனுடைய ரதம் இப்ப நாங்க இருக்கிறது மக்களை தேடி மக்கள் தலைவர் என்று அனைத்து தொகுதிகளுக்கும் சென்று கொண்டிருக்கிறோம். பாத்தீங்கன்னா மக்களுடைய ஆரவாரம் தமிழ்நாடு முழுக்க அனைத்து பகுதிகளும் இது மாதிரிதான் மிகப்பெரிய வரவேற்பு கேப்டனுடைய ரதத்துக்கும் நம்மளுடைய கழகத்தினுடைய ஆலோசனை கூட்டத்துக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இங்க திருக்கோவிலூர்ல விழுப்புரம் மாவட்டத்துல இந்த ப்ரோக்ராம் அன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு. இன்னைக்கு காலையில தலைவருடைய கேப்டன் பிரபாகரன் படம் 100வது படம் சில்வர் ஜூப்ளி மூவி ரிலீஸ் ஆயிருக்கு இந்த உலகம் முழுவதும். நாங்க அனைவரும் நெய்வேலியில அந்த திரைப்படத்தை பார்த்தோம். ரொம்ப பிரம்மாண்டமாக வந்திருக்கிறது. எல்லாருமே மிகப்பெரிய ஆரவாரத்தோட வரவேற்கக்கூடியதை பார்த்தோம். நீங்க என்ன கேள்வினாலும் கேளுங்க.
அக்கா, எந்த தொகுதியில நிக்கிறதா முடிவு பண்ணிருக்கீங்க?
இது இன்னும் முடிவே பண்ணலீங்க. இப்ப எங்களுடைய வேலையை கட்சி பூத் கமிட்டி BL2 இந்த மாதிரி நிர்வாகிகள் சந்திப்பு, 234 தொகுதிகளுக்கும் சென்று மக்கள் சந்திப்பு, தொகுதிகளில் இருக்கின்ற பிரச்சனை அதையெல்லாம் எப்படி சரி செய்யணும், இதை தான் நாங்க போக்கஸ் பண்றோம். ஜனவரி 9 இங்கதான் மாநாடு, திட்டக்குடிக்கும் கடலூருக்கும் நடுவுல அங்க அந்த மாநாட்டில் உங்களுக்கு அறிவிப்பு.
தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரீங்க, மக்களுடைய எழுச்சி எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்க
இப்ப திருக்கோயிலூர்ல பாத்தீங்க எப்படி இருக்கு?
கூட்டணி குறித்து உங்க முடிவு என்ன?
இல்ல திருக்கோயிலூர்ல இப்ப நீங்க பாத்தீங்களா எப்படி இருக்கு? இல்ல இல்ல, இதே எழுச்சி தான் தமிழ்நாடு முழுக்க இருக்கு. சரிங்களா? தமிழ்நாடு முழுக்க இருக்கு.
மதுரை மாநாட்டுல.